நம்ம லவ் விஷயத்த பத்தி நீ ஓப்பனா சொல்லி இருந்தனா இதெல்லாம் நடந்திருக்குமா? உன்னோட இந்த மௌனம் தான் இப்ப எனக்கு மாப்பிள்ள பாக்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அத பத்தியெல்லாம் உனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அத குறை சொல்றதுக்கு உடனே வந்துருவேன்.
ஏய், நான் அப்படி சொல்லல.
பேசாத. நீ தான் முடிவு பண்ணிட்ட. எப்போ நீ நம்ம விஷயத்த பத்தி உன் வீட்ல பேசுறியோ அப்பதான் நான் உன்கிட்ட பேசுவேன்.
ஹேய், விளையாடாத ரம்யா. உடனே இதை பத்தி எப்படி பேச முடியும்?
அத பத்தி எனக்கு தெரியாது. ஒண்ணு நீ இத பத்தி பேசு, அப்படி இல்லையா நீ என்கிட்ட பேசாத. நான் சும்மா சொல்றேன்னு மட்டும் நினைக்காத. உனக்கே நல்லா தெரியும், நான் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து மாற மாட்டேன்னு. இப்போ நான் என் முடிவை உன்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ என்ன செய்யணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.